பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். அத்தை என்னத்தை மாமா என்னென்னவோ சொல்கிறாரு. வேண்டாம் அத்தை, தயவு செஞ்சு நீங்கள் போகாதீங்க. நீங்கள் இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது. நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முழுக்க காரணம் நீங்கள் என் கூட இருந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணதுனால தான். அதை ஏன் அத்தை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க? எனக்கு என்ன என்ன சொன்னாலும் அதை நான் ஏற்றுக்கிட்டு பொறுமையாக இருக்கேன்ல. பசங்களோட லைஃப் வந்து அந்த காலம் மாதிரி கிடையாது. அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க செஞ்சுட்டு இருக்கட்டும் தானே நான் சொல்கிறேன்றாங்க. இல்லைம்மா, அதுக்கு தான் நான் ஏன் சொல்லணும்? நான் இங்கே இருந்தால் தேவையில்லாத ஏன் வாய் சும்மா இல்லாமல் நான் எது பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேசுவேன். இது நல்ல தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதனால தாம்மா இப்படி ஒரு முடிவு நான் எடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. வேண்டாம், நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாக்கி எவ்வளோ கட்டாயப்படுத்தினாலும் இல்லைம்மா தயவு செஞ்சு விட்டுரு, நம்ம எப்பவுமே நல்லா இருக்கணும். தேவையில்லாத சண்டை போட்டு பிரச்சனை போட்டு பிரியறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. இந்த குடும்பம் பழைய மாதிரி இருக்குமான்னு கேட்டால் அது எனக்கு பதில் தெரியல. அதனால நல்லா இருக்கும்போதே நம்ம இதை இங்கிருந்து போயிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா அதே மாதிரி எழில் செழியன் எல்லாரும் நான் பேசினது தப்புனா 4 அடி கூட என்னை அடிச்சிடுங்க, அதுக்காக வீட்டை விட்டு போறேன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நீங்கள் இல்லைன்னா எங்களால் எப்படி இருக்க முடியும், அதை யோசிச்சு பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசுகிறாங்க. நீங்கெல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டீங்கப்பா, உங்கள் லைஃபோட முடிவை நீங்களே எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, இதுக்கு மேலே நான் பேசி என்னங்க போகுதுன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு ஈஸ்வரி சொன்னதும் நான் அப்படி சொல்ல வரல பாட்டி, நீங்கள் என்னுடைய நல்லதுக்காக தான் சொல்லுவீங்க, நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை. அதுக்காக வந்து குழந்தை பெற்றுக்கணும் அப்படியெல்லாம் சொல்கிறது, அமிர்தாவோட மனசை ஹர்ட் பண்ணுறது, இதெல்லாமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவள் மனசு கஷ்டப்பட்டா பரவாயில்ல, ஆனால் என் மனசு எதுவும் ஆகக்கூடாதுன்ற மாதிரி வந்து நீங்கள் பேசுறீங்களா, ரொம்ப நல்லா இருக்குடன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.